ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். மாதங்களிலேயே ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாதம் மார்கழி மாதம். தெய்வங்களோட வழிபாட்டிற்கு உரிய மாதம் இந்த மார்கழி மாதம். இப்படி சிறப்பு மிகுந்த மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெற்று நமக்கு ஐஸ்வர்யமும் 16 வகையான செல்வங்களும் நம் வீடு தேடி வருவதற்கு சொல்ல வேண்டிய வார்த்தையையும் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தையும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து வீட்டு வாசலில் கோலமிட்டு தீபம் ஏற்றணும். இது நம்ம முன்னோர்கள் சொன்னது. ஆன்மீக ரீதியாக பல காரணங்கள் இது இருந்தாலும் அறிவியல் ரீதியாக மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்கிறதுனால நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ரொம்பவே சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாதம் நமக்கு நிறைய ஐஸ்வர்யத்தை வாரி வழங்கும். நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு சொற்களுமே நேர்மறை ஆற்றல்களும் எதிர்மறை ஆற்றல்களும் இருக்குது நம்ம பேசக்கூடிய சொற்களில். இதில் நேர்மறையாக தான் நம்ம பேசணும். நேர்மறையாக நம்ம பேசும்பொழுது நமக்கு நேர்மறையான காரியங்கள் நடைபெறும். எதிர்மறையாக நம்ம பேசணும் அப்படின்னா எதிர்மறையான காரியங்கள் தான் நமக்கு வரும். நம்மை சுற்றி தேவதைகள் இருக்காங்க. அந்த தேவதைகள் நமக்கு சதாப்து அப்படின்னு சொல்லும் பொழுது, அதாவது நம்ம எந்த வார்த்தை உபயோகப்படுத்துகிறோமோ அது அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்போது நம்ம நல்ல எண்ணங்களை தான் நினைக்கணும், நல்ல எண்ணங்களை தான் பேசணும். அந்த வகையில் மார்கழி மாதத்தில் டெய்லியுமே காலையிலையும் சரி நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடியும் சில வார்த்தைகளை நம்ம சொல்லும் பொழுது அந்த வார்த்தைகளின் பலனால் நமக்கு ஐஸ்வர்யம் பெருகும். நம்ம காலையிலேயே எழுந்து முதல்ல குளிச்சிடணும். காலையில் எழுந்து குளித்ததுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சுக்கிட்டு இந்த வார்த்தைகளை நம்ம சொல்லணும். அதே மாதிரி இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடியும் ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு இந்த வார்த்தைகளை நம்ம சொல்லணும். தண்ணீரை நம்ம அந்த வார்த்தைகளை உச்சரிக்கும் பொழுது நம்முடைய எண்ணங்கள், நம்ம சொல்லக்கூடிய அதில் இருக்கக்கூடிய பலன்கள் அந்த தண்ணியில் இருக்கும். அந்த தண்ணியை நம்ம குடிச்சிடணும். காலையில் எழுந்ததும் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனம் அகம் பிரபியாமி, தனம் அகம் பிரபியாமி. இதற்கு என்ன அர்த்தம்னா, நான் அனைத்து வளங்களையும் செல்வங்களையும் ஈர்க்கிறேன் அப்படின்னு அர்த்தம். காலையில் நிலைவாசல் திறக்கும்போது கட்டாயம் இந்த வார்த்தையை சொல்லுங்க. தனம் அகம் பிரபியாமி, இந்த வார்த்தையை சொல்லுங்க. இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஆண்டாளின் அன்பு என்னை சூழ்ந்து என் செல்வத்தையும் ஆசீர்வாதங்களையும் தினமும் பெருகுகிறது. முழு மனதோட இந்த வார்த்தைகளை மார்கழி மாதத்தில் தினமும் காலையிலும் இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடியும் ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு நம்ம சொல்லணும். இதனால் நேர்மறையான ஆற்றல்கள் நமக்கு அதிகரிக்கும், ஐஸ்வர்யம் பெருகும். அந்த டம்ளர் தண்ணீரை நம்ம குடிச்சிடணும். அந்த வார்த்தைகளை சொல்லிட்டு அந்த தண்ணீரை நம்ம குடிச்சிடணும். இதனால் நமக்கு ஐஸ்வர்யம் பெருகும், 16 செல்வங்களும் நம் வீடு தேடி வரும். கட்டாயம் இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்க. மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் திருப்பாவை, திருவெம்பாவை இதெல்லாம் பெருமாள் சிவபெருமானுக்குரிய பாடல்கள். இதை பாடி வழிபாடு செய்கிறது நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். நம்முடைய கர்ம வினைகளை தீர்ப்பதற்கும் இது உதவும். நம்மக்கிட்ட பணமும் தங்கமும் அதிகமாக சேர்வதற்கு இந்த ஒரு மந்திரத்தையும் நம்ம சொன்னோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு தங்கம், நகை பணம் எல்லாமே சேரும். இந்த மந்திரத்தை நம்ம சொல்லும் பொழுது நம்முடைய கையில் சோம்பு தூளை வச்சுக்கணும். சோம்பை வாங்கி பொடி பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. காலையில் எழுந்ததும் முகத்தை கழுவிட்டு நீங்கள் நிலைவாசலை திறங்க. முக்கியமாக குளிச்சுட்டு நிலைவாசலை திறங்க. இல்லை எங்களால் முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கை கால் கழுவிட்டாவது நீங்கள் நிலைவாசலை திறங்க. அப்போ திறக்கும் பொழுது கையில் மோதிர விரலையும் கட்டை விரலையும் சேர்த்து வச்ச மாதிரி ஒரு சிட்டிகை அந்த சோம்பு தூளை எடுத்துக்கோங்க. நிலைவாசல் நின்றுக்கிட்டு என்னுடைய வீட்டிற்கு அஷ்டலட்சுமிகளும் இருந்திருக்க, என்னுடைய வீட்டிற்கு அஷ்டலட்சுமிகளும் இருந்தருள வேண்டும், அனைத்து செல்வங்களையும் தந்தருள வேண்டும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. இதை வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை உங்களால் எவ்வளோ முறை சொல்ல முடியுமோ நீங்கள் சொல்லலாம். குறைஞ்சபட்சம் ஒரு 3 முறையாவது சொல்லுங்கள். அதை சொல்லி முடிச்சுட்டு சோம்புத்தூளை வீட்டு வாசலில் ஊதிடணும். வீட்டு வாசலில் நின்றுக்கிட்டு நீங்கள் உள்ளே பார்த்தவாறு நிற்கணும், வெளியில் பார்த்து ஊத வேணாம். இப்படி ஒவ்வொரு நாளும் நம்ம அந்த மந்திரத்தை சொல்லி சோம்புத்தூளை வாசலில் ஊதிடணும். இப்படி செய்யறதுனால அஷ்டலட்சுமிகளின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இதனால் பணமும் தங்கமும் அதிக அளவில் சேரும். இந்த மந்திரம் என்னென்னா, ஓம் ஸ்வர்ண வர்ணாய நமக, ஓம் ஸ்வர்ண வர்ணாய நமக, ஓம் ஸ்வர்ண வர்ணாய நமக. இந்த மந்திரத்தை முழு மனதோட மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் யார் ஒருத்தவங்க சொல்லிக்கிட்டு வராங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் பணமும் தங்கமும் அதிக அளவில் சேரும். மகிழ்ச்சியோட நிம்மதியோடு அவங்க வாழ்வாங்க. அதனால் மறக்காமல் மார்கழி மாதம் முழுவதும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு நீங்கள் குளிச்சுட்டு, இல்லை உங்களால் முடிஞ்சால் குளிச்சுட்டு, இல்லைன்னா கை கால் கழுவியாது வீட்டு நிலைவாசலை திறக்கும் பொழுது காலையில் திறக்கும்போது அந்த வார்த்தையும் சொல்லுங்கள். இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டியதையும் கட்டாயம் சொல்லுங்கள். நிலைவாசலை நின்று இந்த சோம்புத்தூளை வச்சுக்கிட்டு இந்த ஒரு மந்திரத்தையும் சொல்லுங்கள். இதை நம்ம ரெகுலராக செஞ்சுக்கிட்டு வந்தோம்னா கட்டாயம் நம் வீட்டில் பண வரவு அதிகரிக்கும். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துரதிருஷ்டங்கள் எல்லாமே போயிடும். அதே மாதிரி பூஜை அறையில் காலையில் நம்ம விளக்கேற்றுறோம் இல்லையா, எப்பொழுதுமே பூஜை அறையில் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எந்த நாளில் வேணாலும் செய்யலாம். ஆனால் மார்கழியில் இதை செய்யறது ரொம்ப சிறப்பு. ஒரு அகல் விளக்கில் சோம்பு, ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் பட்டை இருந்துச்சு அப்படின்னா அதையுமே போட்டுங்க. ஒரு சின்ன கிண்ணம் இல்லை ஒரு அகல் விளக்கில் அதை வைத்து ஒரு சின்ன தாம்பாள தட்டு, அதுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்துட்டு அதில் கொஞ்சம் பச்சரிசி போடுங்க. இல்லை மஞ்சள் அரிசி அச்சதை சொல்கிறோம் இல்லையா, அது இருந்ததுன்னா கூட அந்த பச்சரிசியில் கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் நெய் விட்டு கலந்து அதுதான் அச்சதை. அதை வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு ரூபா காயின் வச்சு அதில் கூட இதுக்கு மேலே அந்த கிண்ணத்தில் இந்த பொருட்களை வைக்கலாம். இது மார்கழி மாதம் மட்டும் இல்லை, எப்பொழுதுமே நம்ம பூஜை அறையில் இது இருக்கலாம். நேர்மறை ஆற்றல் நம்ம வீட்டில் எப்பொழுதுமே இருக்கும். இது வந்து ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை இந்த கிண்ணத்தில் உள்ள பொருட்களை எடுத்து கால் படாத இடத்துல இல்லைனாக்கா ஓடுற தண்ணியில் விட்டுட்டு திரும்பவும் இது மாதிரி வைங்க. அதாவது அமாவாசை நாட்களில், பௌர்ணமி நாட்களில் இந்த மாதிரி வைக்கும்பொழுது உங்களுக்கு 15 நாள் கரெக்டாக தெரியும். இதை வந்து நீங்கள் எப்பொழுதும் பின்பற்றிக்கிட்டே வாங்க. இதெல்லாம் ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம வீட்டில் மாற்றம் செய்யும் பொழுது, நல்ல வாசனை உள்ள பொருட்கள் எல்லாம் வைக்கும் பொழுது தானாகவே பண வரவு அதிகரிக்கும். கடன்கிறது இருக்காது. அதான் நம்ம அயராது உழைக்கிறோம், அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் வீண் விரயமாகாமல் நல்ல சுப செலவுக்கு நமக்கு பயன்படும், சேமிப்புக்கும் உதவும். அதனால் இது போன்ற விஷயங்கள்லாம் நம்ம செய்யணும். இதெல்லாம் செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் எப்பொழுதும் நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். மகாலட்சுமி தாயாரோட பார்வை பட்டாலே போதும், நம்ம நிச்சயமாக நம் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டுமே அடையலாம். அதனால் இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுவும் இந்த மார்கழி மாதம் தெய்வ வழிபாட்டிற்குன்னு உரிய மாதம். பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம எழுந்திருக்கிறோம். இதெல்லாம் வந்து சில விஷயங்களெல்லாம் நம்ம வீட்டில் மாற்றம் செய்யும் பொழுது நம் வீடு நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றம் வருவதை நம்ம கண்கூடாக உணரலாம். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.